வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, பொதுவாவே வீட்ல ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்கும். ஏதாவது வீண் செலவுகள் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த செலவுகள குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நான் சொல்றேன். பொதுவாவே நம்ம வந்து கிச்சன்ல வந்து ஒரு சில பேர் வந்து அன்னபூர்ணி சிலை இந்த மாதிரிலாம் வச்சு பூஜை பண்ணிட்டுருக்காங்க. நம்ம கிழக்க பார்த்து சமைச்சிட்ருப்போம். நம்ம வலது பக்கம் வந்து உப்பு ஜாடி இருக்கணும். அதுவும் நம்ம பக்கத்தில் அது கைக்கு எட்டுற பக்கத்தில் அந்த உப்பு ஜாடி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். நீங்கள் அந்த உப்பு ஜாடி வந்து பீங்கானில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதே மாதிரி தான் நான் சொல்கிற இதையும் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வச்சு ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரியும். ஒரு ஒரு காப்பர் கிண்ணம் ஏதாவது உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த கிண்ணத்தில் காசு போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி அதில் அந்த காப்பர் காப்பர் கிண்ணத்தில் நீங்கள் டெய்லி சில்லற காசு போட்டு வைக்கணும். அதில் சில்லற காசு மட்டும்தான் போடணும். சில்லறை காசு போடும்போது அதோட நீங்கள் ஒரு விரலி மஞ்சளும் சேர்த்து போட்டுக்கோங்க. அது ஃபுல்லாக நிறைஞ்ச உடனே பூரட்டாதி நட்சத்திரம் வரும். அந்த நேரத்தில் அந்த காசை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான ஆன்மீக பொருள் வாங்கினாலும் சரி, அல்லது கோயிலுக்கு நீங்கள் அதை வாங்கி கொடுத்து ஏதாவது நீங்கள் பூஜை பொருள் ஏதாவது அபிஷேக பொருள் எதுவும் வாங்கி கொடுத்தாலும் சரி, கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் அதை வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் மட்டும்தாங்க அந்த காசை செலவு பண்ணணும். அதனால் நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அந்த காசை காசை ஏதாவது பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு அபிஷேக பொருள் அல்லது ஏதாவது பூஜை பொருட்கள், பூ அல்லது பூ பழம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த காசை நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க. திரும்ப அந்த பாத்திரத்தை மறுபடியும் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு எப்போ மாதிரி சில்லறை காசு நீங்கள் சேர்த்து வச்சுட்டு மறுபடியும் நிறைஞ்ச உடனே கோயிலுக்கு கொண்டுட்டு போய் அது பூஜை பொருள் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய இது தொடர்ந்து செய்யணுங்க. நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் வீட்டில் கிழக்கு பக்கமாக நின்றுட்டு நீங்கள் அதை வலது பக்கமாக உப்பு ஜாடி வச்சுருப்பீங்கள்ல, அது பக்கத்தில் தான் இந்த காப்பர் கிண்ணத்தில் இந்த காசையும் போட்டு வச்சு நீங்கள் செய்யணும். ஆனால் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. தொடர்ந்து செய்ய செய்ய தான் ஒவ்வொரு பலனும் கிடைக்கும். ரெண்டு தடவை மூணு தடவை செஞ்சு என் கடன் அடையலை அந்த மாதிரி செய்யக்கூடாது. நான் சொல்கிற விஷயம் எல்லாமே நான் பண்ணதாக இருக்கலாம், அல்லது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க செஞ்சு அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் அந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் இதை நீங்கள் நம்பிக்கையாக செய்யுங்க. கிச்சனில் நீங்கள் உப்பு வைக்கிற இடத்துல கிண்ணத்தில் நீங்கள் இந்த காசை அதில் போட்டு வச்சு விரலி மஞ்சளும் போட்டு வச்சு நீங்கள் தொடர்ந்து அதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக பண ரீதியாக உள்ள மாற்றங்களை நீங்கள் கண்கூடாட பார்ப்பீங்க.